வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொல் இலக்கணத்தில் வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் வகையறிதல், இதை பற்றி முழு விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த அஞ்சு தலைப்பிலிருந்து வரவிருக்கிற group four group two தேர்வில் வந்து கட்டாயம் அஞ்சு கேள்விகள் வந்து கேட்பாங்க. நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த அஞ்சு நிமிஷத்தை செலவிடும் போது நீங்கள் வந்து அஞ்சு கேள்விக்கு சரியாக பதிலளிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நண்பர்களே, இந்த அஞ்சு டாப்பிக்கை பற்றி விளக்க தனியாக வந்து எந்த சோர்ஸும் தேவையில்லை. TNPSC அசல் வினாத்தாள் கேள்வியிலிருந்து இந்த அஞ்சு டாபிக் பற்றியும் விளக்க முடியும். ஒரு எட்டே எட்டு கொஸ்டின் நண்பர்களே, சிலபஸில் கொடுத்துருக்கிற அஞ்சு டாப்பிக்கையும் நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். முதல் கேள்வி பார்ப்போம். கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்ச்சொல்லுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வேர்ச்சொல்லுன்னா நண்பர்களே, ஒரு சொல்லினுடைய அடிப்பகுதி, அதாவது ஒரு சொல்லினுடைய மூலம் அப்படின்னு சொல்லலாம். பகுபத உறுப்பிலக்கணத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது பகுதி, விகுதி, சந்தி, சாரிய, இடைநிலை அப்படின்னு ஆறு உறுப்புகள் வந்து அதில் இருக்குது. அதில் பகுதி அப்படிங்கிறத இந்த வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, வேர்ச்சொல்லை கண்டுபிடிப்பதற்கு ஒரு முக்கியமான ட்ரிக் என்னன்னு பார்த்தோம்னா, அது வந்து எப்போவுமே கட்டளை பொருளில் தான் வரும். வேர்ச்சொல் வந்து என்றைக்குமே கட்டளை பொருளில் தான் வரும். கேள் அப்படிங்கிறது என்ன? கேள் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவரை பார்த்து கேள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆப்ஷனில் பாருங்கள் நண்பர்களே, இந்த நான்கு ஆப்ஷன்களுக்கும் வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா கேள். இப்போது அடுத்த கேள்வி பாருங்கள். தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அதாவது வேர்ச்சொல் வந்து என்றைக்குமே கட்டளை பொருளில் வரும். தணிந்தது அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் வந்து தனி, அதாவது வெப்பம் தணிந்தது அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் வந்து நீ வந்து வெப்பத்தை தனி அப்படின்னு வந்து நம்ம கட்டளையிடுறோம். அதுதான் வந்து வேர்ச்சொல். அடுத்த கொஸ்டினை பாருங்கள். தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருளில் வரும். அதாவது தருகனா தா, நீ எனக்கு தா அப்படின்னு நம்ம வந்து கட்டளையிடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வேர்ச்சொல். இப்போ வந்து உங்களுக்கு வேர்ச்சொல் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். அடுத்த முறை எக்ஸாமில் கேள்வி கேட்டாங்கன்னா வேர்ச்சொல் அப்படின்னா கட்டளை பொருளில் வரும்னு நினைவில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஃபஸ்ட்டு கேள்விக்கு வந்துடுவோம். இப்போ வினை எச்சம் அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். வினை எச்சம்னா நண்பர்களே, ஒரு வினை முற்றுக்கு முன்னாடி ஒரு செயலினுடைய எச்சம் வந்தால் அது வந்து வினை எச்சம். உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஆப்ஷன் டியில் இருக்கிற இருக்குது பாருங்கள், கேட்டான் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு செயலினுடைய எச்சத்தை, அதாவது வினை எச்சத்தை சேர்க்கலாம். அது என்னன்னு பார்த்தோம்னா வந்து, வந்து கேட்டான், அவன் வந்து கேட்டான். இதில் வந்துங்கிறது வந்து வினை எச்சம் நண்பர்களே. இப்போ அந்த கேட்டுக்கு வருவோம். அதாவது கேட்டு சென்றான், அவன் கேட்டு சென்றான். அதாவது அந்த சென்றான் அப்படிங்கிற வினைமுற்றுக்கு முன்னாடி இந்த கேட்டு அப்படிங்கிற ஒரு எச்சம் வருது பார்த்தீங்களா? எச்சம்னா மீதம், அதாவது ஒரு செயலினுடைய மீதம். அந்த செயல் வந்து முற்று பெறவில்லை, அதைத்தான் வந்து எச்சம் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு வினை முற்றுக்கு முன்னாடி ஒரு செயலினுடைய எச்சம் வந்தால் அது வந்து வினையெச்சம். நண்பர்களே, வினையெச்சம் வந்து பொதுவாக உ அல்லது இ என்னும் வார்த்தைகள் தான் முடியும். அதாவது கேட்டு அப்படிங்கிறதுல டூ அப்படிங்கிறது பிரித்தோம்னா நமக்கு வந்து இட்டு ப்ளஸ் ஊ வரும். அப்போ கடைசி வார்த்தையாக ஊ வந்து இடம்பெறும். பொதுவாக வினையெச்சங்கள் வந்து உ அல்லது ஈல தான் முடியும். சில சமயங்களில் வந்து தான் ஆ அல்லது மற்ற விகுதிகளில் வந்து முடியும். தேடி வந்தான் அப்படிங்கிறதுல தேடிங்கிறது வந்து வினையெச்சம். நாடி சென்றான் அப்படிங்கிறதுல நாடிங்கிறது வந்து வினையெச்சம். வந்து சென்றான், சென்று வந்தான், இதெல்லாமே வினையெச்சம் தான். அடுத்தது வந்து வினைமுற்றை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருளில் இருக்கும். நீ இங்கே வா அப்படின்னு வந்து கட்டளைக்கிறோம். இந்த வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வினைமுற்றுனா ஒரு வினை வந்து முடிஞ்சிருக்கணும், முற்றுனா முடிந்திருக்க வேண்டும், அதுதான் வந்து வினைமுற்று. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க, வந்தாள். வந்தாள்னு கொடுக்கலாம், வந்தார்னு கொடுக்கலாம், வந்தார்கள்னு கொடுக்கலாம், வருகிறார்னு கொடுக்கலாம், வருகின்றவர்னு கொடுக்கலாம். இது எல்லாமே வினைமுற்று தான் நண்பர்களே. அதாவது காலம் காட்டும் வினைமுற்று இவைகள்லாம். இப்போது ஆப்ஷன் பியை பாருங்கள், வந்த அப்படின்னா பெயரெச்சம். ஆப்ஷன் சி வந்து வந்து அப்படின்னா வினையெச்சம். அதாவது வந்து சென்றான், அந்த வார்த்தைக்கு அப்புறம் ஒரு வார்த்தையை வந்து நம்ம சேர்க்கணும். அப்படி சேர்த்து பார்த்தோம்னா அது வந்து ஒரு வினை எச்சமாக இருக்கும். அதே மாதிரி ஆப்ஷன் டியை பாருங்கள், வந்தவர். வந்தவர் அப்படின்னா நண்பர்களே வினைமுற்று கிடையாது. வந்தார் அப்படிங்கிறதுக்கும் வந்தவர் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து வினையால் அணையும் பெயர். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வினைமுற்று நண்பர்களே ஏதாவது ஒரு காலம் காட்டும், அந்த வினை வந்து முடிஞ்சிருக்கும், அதுதான் வந்து வினைமுற்று. இப்போ உங்களுக்கு வினைமுற்று புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து பெயரெச்சத்தை பார்த்துருவோம். பெயரெச்சம்னா நண்பர்களே ஒரு பெயருக்கு முன்னாடி ஒரு செயலினுடைய எச்சம் மீதம் வந்து இடம்பெற்றிருக்கும். உதாரணத்திற்கு ஆப்ஷன் பியை பாருங்கள், வந்த, வந்த பையன், வந்த கண்ணன், வந்த செல்வி, இந்த மாதிரி வந்து ஒரு பெயருக்கு முன்னாடி ஒரு செயலினுடைய அதாவது ஒரு வினையினுடைய எச்சம் வந்து இடம் பெற்றிருக்கும். அதுதான் வந்து பெயரெச்சம். வினையெச்சம் அப்படின்னா ஒரு வினைமுற்றுக்கு முன்னாடி வந்து ஒரு செயலினுடைய அதாவது வினையினுடைய எச்சம் வந்து இடம்பெற்றிருக்கும். பெயரெச்சம் வந்து நண்பர்களே பொதுவாக வந்து ஆள முடியும். சில நேரங்களில் மட்டும்தான் உ மற்றும் இ அதாவது மற்ற விகுதிகளில் வந்து முடியும். வந்த, தந்த, சென்ற, நின்ற இது எல்லாமே வந்து பெயரெச்சம் நண்பர்களே. அதாவது ஒரு சொல்லை கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து நம்ம வினைமுற்றையோ அல்லது வந்து பெயரையோ சேர்த்து பார்க்கணும். எது பொருந்ததோ அது வந்து பெயரெச்சமாகவும் வினையெச்சமாகவும் இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு பெயரெச்சமும் வினையெச்சமும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது அடுத்த டாப்பிக்கு போவோம், வினையால் அணையும் பெயர். இப்போது அடுத்த கேள்வி பாருங்கள். தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேர்ச்சொல்னா கட்டளை பொருள். தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் என்ன? நண்பர்களே, இந்த வினையால் அணையும் பெயர் இதை பாருங்கள். வினையால் அணையும் பெயர், அதாவது அது வந்து ஒரு பெயர் நண்பர்களே. அது வந்து வினைமுற்று கிடையாது, ஒரு பெயர். அதாவது தந்தவர், எடுத்தவர், சென்றவர், போனவர், அவர் யாருன்னு தெரியாது. ஒரு வினைமுற்றை குறிக்காமல் அது வந்து ஒரு நபரை, ஒரு பெயரை குறிக்கிறது. இந்த தந்தார், சென்றார், செல்கிறவர், வந்தார், வருகிறார், வருவார், இது எல்லாமே வந்து நண்பர்களே வினைமுற்றுகள். ஆனால் ஒரு சொல்லை பிரிக்கும்போது ஒரு வினையெச்சமும் கூடவே அவர் என்றும் பொதுவாக நம்ம பிரித்தோம்னா அது வந்து வினையால் அணையும் பெயர் நண்பர்களே. உதாரணத்திற்கு தந்தவர், தந்து அவர், வந்தவர், வந்த அவர், சென்றவர், சென்ற அவர், போனவர், போன அவர், இது இந்த மாதிரி அவர் என்று வந்து பொதுவாக நம்ம பிரித்தோம்னா அவர்னு வர்ற வார்த்தைகள் எல்லாமே வினையால் அணையும் பெயர் தான். இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம். மலர் வீட்டுக்கு சென்றாள். இங்கே சென்றாள் அப்படிங்கிறது வந்து நண்பர்களே வினைமுற்று. இதற்கு வேர்ச்சொல் வந்து ஆப்ஷன் சி செல், அதாவது கட்டளை பொருள் வருது செல். ஆப்ஷன் ஏயை பாருங்கள் நண்பர்களே, சென்ற அப்படின்னா பெயரெச்சம், சென்ற பையன், சென்ற பொண்ணு. ஆப்ஷன் பியை பாருங்கள் நண்பர்களே, இது வந்து வினையெச்சம். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஏதாவது சில நிகழ்வுகள் வந்து வினையெச்சம் வந்து ஆ என்ற சொல்ல முடியும். அதாவது செல்ல, செல்ல வந்தான், செல்ல சென்றாள், இது வந்து வினையெச்சம். பார்த்துக்குங்க. நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி நண்பர்களே பின்னாடி ஒரு சொல்லை சேர்த்து படித்து பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். இல்லைன்னா நம்ம பண்ணுற ஆன்சர் வந்து தப்பாக போகும். பார்த்தீங்கன்னா சென்ற அப்படிங்கிறதுக்கு ஆதா வருது, செல்ல அப்படிங்கிறதுக்கு ஆதா வருது. ஆனால் ரெண்டுமே வந்து வேறு வேறு. இப்போது ஆப்ஷன் டிக்கு வருவா. சென்று அப்படின்னா வினையெச்சம், சென்று வந்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து அடுத்த கேள்விக்கு போவோம். இங்கே நூற்றி பத்தாவது கேள்வி பாருங்கள் நண்பர்களே. நைந்தான் அப்படிங்கிறதுக்கு வேர் சொல் என்னன்னா ஆப்ஷன் பி நைந்து. நைந்தான்னா வந்து நண்பர்களே நசுக்கினான் அப்படிங்கிறத தூய தமிழில் வந்து நைந்தான்னு கொடுத்துருக்காங்க. அதற்கு வேர்ச்சொல் வந்து நைந்து, ஆப்ஷன் பி. இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், நஞ்சு. நைந்தானுக்கு வந்து நஞ்சு அப்படிங்கிறது பொருந்துமா? சில பேச்சு வழக்கு சொல்ல வந்து நஞ்சான் அப்படிங்கிறது வந்து நசுக்கினான் அப்படின்னு பொருள் வரும். அதை வச்சுட்டு வந்து ஆப்ஷன் ஏ வந்து நம்ம நஞ்சுன்னு நம்ம எழுத முடியுமா? அப்படி எழுத முடியாது நண்பர்களே. ஏன்னா நஞ்சு அப்படிங்கிறது விஷம்னு அர்த்தம். அதாவது விடம் அப்படிங்கிறது தான் நஞ்சுன்னு தமிழ் சொல் குறிக்குது. அடுத்தது ஆப்ஷன் சியை பாருங்கள், நஞ்சன் அப்படின்னா அவன் வந்து நஞ்சினான், அதாவது நசுக்கினான் அப்படிங்கிற பொருள் வருமா? அப்படி வராது நண்பர்களே. நஞ்சன் அப்படின்னா விஷம் கொண்டவன், அதாவது எண்ணத்தில் விஷம் கொண்டவன் அப்படின்னு பொருள் வரும். ஆப்ஷன் டியை பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. ஐந்து, ஐந்துன்னா பெண்ணை குறிக்குது. இப்போ வந்து இதற்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் பி நைந்து. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை, ஒருமை, எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. படினா நீ வந்து புத்தகத்தை படி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து படி. தன்மை, ஒருமை, எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷன்கள் எல்லாமே வினைமுற்று நண்பர்களே. ஆப்ஷன் ஏயை பாருங்கள், படிக்கிறேன் அப்படின்னா நிகழ்கால தன்மை வினைமுற்று நண்பர்களே. அதாவது நிகழ்கால இடைநிலைகள் என்னன்னு பார்த்தோம்னா கிரு, கின்று, ஆனின்று. இதை பிரித்தோம்னா படிக்கிறேன், அதாவது படி கிரு என் அப்படின்னு வரும். அதாவது படிக்கிறேன் அப்படிங்கிறது நிகழ்கால வினைமுற்று. இப்போ படித்தேன் அப்படிங்கிறது தன்மை. ஒருமை கடந்த காலம் காட்டும் வினைமுற்று. அதாவது நான் வந்து முன்னாடி ஒரு காலத்தில் பத்தாவது படித்தேன், அது வந்து கடந்த காலத்தை காட்டுகிறது. இப்போ வந்து ஆப்ஷன் சியை பாருங்கள், படிப்போம். படிப்போம் அப்படின்னா நண்பர்களே நாம் வந்து படிப்போம். இப்போ நாம் வந்து நாளைக்கு நூலகத்திற்கு சென்று படிப்போம். இது வந்து எதிர்காலத்தை காட்டும் தன்மை பன்மை வினைமுற்று நண்பர்களே. அதாவது பல பேர் சேர்ந்து இந்த செயலை செய்கிறோம். இப்போ ஆப்ஷன் டி தான் படிப்பேன் அப்படின்னா நான் வந்து நாளைக்கு நூலகத்திற்கு சென்று நான் தனியாக படிப்பேன், அதுதான் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றாக உள்ளது. நண்பர்களே, சிலபஸில் கொடுத்துருக்கிற அஞ்சு டாப்பிக்கையும் நான் முடிச்சிட்டேன். இந்த அஞ்சு டாப்பிக்கும் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். தேர்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thank you.